ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இன்றைக்கி போக போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சாதா பிண்ட். அமிர்த்சர்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து சாதா பிண்ட் இருக்குது. இது வந்து என்னென்னா Punjab னோட கலாச்சாரத்தோட வாழும் கிராமம்னு சொல்லலாம். பிண்டுன்னு சொன்னாலே ஹிந்தியில் வந்து என்னென்னா கிராமம்னு அர்த்தம். இந்த இடத்துக்கு போகிறது வந்து என்னென்னா நெடுஞ்சாலை வழியாக தான் நம்ம போகணும். அங்கே வண்டிகள், ஆட்டோ எல்லா வசதியுமே இருக்குது. அமிர்த்சர்லேருந்து 12 to 15 மினிட்ஸ்குள்ளேயே நம்ம ரீச் ஆயிடலாம். இந்த இடத்துக்கு போனீங்கன்னா Punjab னோட கலாச்சாரத்தை நம்ம முழுமையாக அனுபவிக்கலாம். அவங்க எப்படி இருக்காங்க, நடனங்கள், அது மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்கள்லேருந்து வரவங்க, ஃபாரின்லேருந்து வரவங்க எல்லாருமே வந்து Punjab னோட கலாச்சாரம் இதுதான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து சாதா பின்னில் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
Pebbles Tamil.
அமிர்த்சர்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது சாதா பிண்ட். இந்த இடத்துக்கு நம்ம ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் தான் சாதா பிண்ட். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே போகலாம், டிக்கெட் வாங்கிடலாம். நாங்கள் மொத்தமாக 12 பேர் வந்திருக்கிறோம். என்னோடய டாட்டர் மட்டும் இல்லாமல் ஃப்ளாட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வந்திருக்கிறோம். உள்ள என்ட்ரியே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல அமைதியான சூழல். இது வந்து என்ன Punjab கலாச்சாரத்தை சொல்லக்கூடிய இடம் இந்த சாதா பிண்ட். இப்போ நம்ம டிக்கெட் வாங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா அடல்ட் வந்து 750 ருபீஸ், சில்ட்ரன்னா 600 ருபீஸ். நாங்கள் இன்றைக்கி நைட் டின்னர் சாப்பிட்டு போகணுன்னு தான் வந்திருக்கிறோம். அதாவது நாங்கள் வந்திருக்கிற டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 o'clock நம்ம இங்கே வந்துட்டோம். இப்போ நம்ம உள்ளே போகலாம். இப்போ எல்லாருமே உள்ளே போயிட்டுருக்குறோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ரொம்ப அமைதியான சூழல். இப்போ வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து வாங்கிட்டு செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு டேக் வந்து கையில் கட்டி விட்டுறாங்க. அப்புறமா தான் நம்ம உள்ளேயே போக முடியும். இப்போ அந்த செக்யூரிட்டி பார்த்திங்கன்னா கையில் நம்மளுக்கு டேக் கட்டிட்டாங்க. உள்ளே பார்த்தாலே பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கான இடம் இருக்குது, நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிங் பிளேஸ், அதாவது நம்ம ஒரு மீட்டிங் பிளேஸ் மாதிரி. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. பெரிய கைத்துக்கட்டல். இது வந்து என்னென்னா Punjab எங்கே போனீங்கனாலும் அங்கே கைத்துக்கட்டல் இல்லாத இடமே கிடையாது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் மொத்தமாக நீங்கள் 20 பேரே உட்காரலாம். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது. எல்லாருமே உட்காந்து பார்த்தோம் நாங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், எல்லாருமே உட்காந்துட்ருக்காங்க.
பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இவ்வளோ பெரிய கட்டலா, இது எப்படி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நிறைய பேர் வந்து எல்லாம் பேசணும். இப்போ எல்லோரும் ஃபோட்டோ எடுத்தாச்சு. இவங்க எல்லோரும் தான் எங்களோட வந்திருக்கிறவங்க. ஆன்ட்டி மேலே வந்து நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருக்கிறோம். ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாக போயிருக்கிறோம் எல்லோரும் ஒன்றா. அடுத்தது என்னென்னா ஒரு welcome drink கொடுக்குறாங்க. அதாவது ஸ்வீட் லஸ்ஸி. அது மட்டும் இல்லாமல் மோர் வேணுனாலும் மோர் குடிக்கலாம். இங்கே வந்து என்னென்னா ஸ்வீட் லஸ்ஸி எல்லாருமே குடித்தோம். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. எவ்வளோ வேணாலும் நம்ம வாங்கி குடிச்சிக்கலாம். இங்கே வந்து இவ்வளோ தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நம்ம குடிச்சிக்கலாம். நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மந்த்துங்கிறதுனால ரொம்ப ஹாட்டாக தான் இருந்துச்சு. அதனால் வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கொடுக்குறாங்க. எல்லோரும் என்ஜாய் பண்ணி நம்ம குடித்தோம். அடுத்தது என்னென்னா இங்கே தான் வந்து ரொட்டி சுட்டுட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா லேடிஸ் பாருங்கள் எவ்வளோ வந்து சுறுசுறுப்பாக வேக வேகமாக வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எல்லாருமே பார்த்திங்கன்னா வயசானவங்க அவ்வளோ பேர் இருந்தாங்க. எல்லாருமே ஹெல்பிங் மைண்ட், அந்தளவுக்கு எல்லோரும் ஹாப்பியாக கொடுக்குறாங்க. அது வந்து என்னென்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்து என்னென்னா சோள ரொட்டி, இது கூட க்ரீன் சட்னி கொடுக்குறாங்க. நான் 2-3 டைம் வாங்கி சாப்பிட்டு நல்லா இருந்தது. எவ்வளோ வேணாலும் நம்ம கேட்டால் கொடுப்பாங்க. இது வந்து லசி வந்து பண்ணுறதுக்கு இந்த இதை தான் யூஸ் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து பழமையான ஒரு பொருள், நம்ம பார்க்க வேண்டியது. அந்த காலத்தில் நம்மளும் நம்ம பாட்டி அவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் செஞ்சுருப்பாங்க. இப்போ வந்து அவங்க கைத்தில் வந்து இருந்தாங்கன்னா அந்த மோர் தயிர் வந்து நல்லா இதை தண்ணி ஊற்றி கலக்கிட்டு இருந்தாங்க. இது கூட நம்ம சுகர் மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதான் வந்து மெத்தடு, எப்படி செய்கிறதுங்கிறது மெத்தடு நாங்கள் பார்த்தோம். இதையும் நாங்கள் வீடியோ எடுத்துருக்குறோம். இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே வச்சிடறாங்க. வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து welcome drink கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே மேலே வந்து நாங்கள் பார்க்குறோம். அதாவது என்ன, சாதா பெண்ணில் நீங்கள் வந்து என்னென்ன அந்த சூழலில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதனுடைய நிலப்பரப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஏக்கர்ஸ் இருக்கும். அடுத்தது என்னென்னா எப்போ போனீங்கனாலும் இந்த தாத்தா இருப்பார். இது வந்து என்னென்னா அந்த மோனுமெண்ட்ஸ் நம்மளுடைய பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து காமிப்பார். உள்ளே பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் இருக்கும். அதே மாதிரினா அம்ரிட்சர் கோயில் இருக்கும். இதை வந்து நம்ம இந்த பயோஸ்கோப்பில் நம்ம பார்க்கலாம். நாங்களும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பார்க்குறதுக்கு. இப்போ நான் வந்து பார்க்க ரெடி ஆகிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா I love Amritsar, but ஆனால் லவ் மிஸ் ஆகிடுச்சு, அந்த சிம்பிள் வந்து மிஸ் ஆகிடுச்சு. பட் I love Amritsar பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே எல்லாருமே நின்று ஃபோட்டோ எடுத்தோம். அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் ரிக்ஷா. இதுவும் நாங்கள் எல்லாருமே அங்கிள் ஆன்ட்டி எல்லோரும் ஒன்றா போன இடம் தான். இது ஃபுல்லாக எங்கள் கேங்கு தான். இப்போ இங்கே பாருங்கள், எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களும் என்னோடய ஃப்ரெண்ட் சோனல். ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒவ்வொருத்தர் ஒருத்தர் வந்து இதில் வந்து ஒருத்தர் ஓட்டுற மாதிரியும் ரைடிங் பண்ணுற மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணோம். இப்போ வந்து அவ்வளோதான், ஒவ்வொருத்தர் ஒருத்தராக வெளியில் வந்துட்டோம். அடுத்தது வந்து என்னென்னா நம்ம உள்ளே போகலாம். இதான் வந்து வே டு வில்லேஜ். இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். அதாவது என்ன, Punjab இல் இருக்கக்கூடிய கிராமங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். பிண்ட் அப்படின்னு சொன்னாலே கிராமம். இப்போ நம்ம இதுக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா அதாவது என்ன, ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது ஜென்ரலி பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் பார்த்திங்கன்னா சோக்கிதானி, அதாவது ராஜஸ்தானோட கலாச்சாரம், தக்ஷின் சித்ராங்கிறது நம்முடைய கலாச்சாரம், அதாவது தமிழ்நாட்டினோட கலாச்சாரம். அதே மாதிரி Punjab இல் ஒரு கலாச்சாரம் இருக்குங்கிறத நம்ம இங்கே பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சிட்டோம். உண்மையான கலாச்சாரம், இதில் வண்ணங்கள், சுவைகள் ஒரே இடத்துல வந்து நம்ம வந்து அனுபவிக்கலாம். இங்கே பார்த்தோன்னா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து இந்தியானோட பழமையான வாழ்க்கை முறைகளை வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து என்னென்னா இங்கே வந்து ஆக்சுவலாக ஷாப்பிங் கூட பண்ணலாம், தேவைங்கிறவங்க ஷாப்பிங் பண்ணலாம். மெட்டீரியல்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாக ஹேண்ட் எம்ப்ராய்டரி தான். பட் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. பட் இங்கே வந்து நம்ம மெமரிஸ்க்காக வாங்குறதுனால வாங்கலாம், இவங்களுக்கு ஒரு நம்ம பிஸ்னஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி என்னென்னா மற்ற மாநிலங்களில், அதாவது கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, இங்கேருந்து வர சுற்றுலா பயணிகளும் Punjab மக்களினோட கலாச்சாரத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துக்கு வந்திங்கன்னா கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கேயும் என்னென்னா சேல்ஸ் தான் நடந்துகிட்ருக்குது. எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து எல்லாமே, அதாவது இந்த இடத்துலையே வந்து நம்ம பார்க்கலாம். வீவிங், அதாவது நெய்யறது, இங்கே வந்து இப்போ நெய்யறது எல்லாமே காமிக்கிறாங்க. இங்கே ரெகுலராக எப்போவுமே இருக்கிறாங்க, இந்த இடத்துல நெஞ்சிட்டே தான் இருக்காங்க. இதை வந்து நம்ம பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப, அதாவது என்ன, நல்லா இருந்தது, பார்க்கவே ரொம்ப பிடிச்சது. நாங்கள் அப்படியே ஒரு ஒரு இடமா நாங்கள் பார்த்துட்டே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது என்னென்னா கைவினை பொருட்கள் நிறையா டிசைன் டிசைனாக இருந்துச்சு. ஷூ ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து என்னென்னா நீங்கள் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக எங்கள் ஃப்ளாட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வாங்கினாங்க. நாங்கள் ஒரு 10-15 வந்து கலெக்ஷன் பண்ணோம். அவங்களுக்கு வந்து என்னென்னா அது வாங்கினோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம கொடுத்தோம். இது பார்த்திங்கன்னா ஒரு மெழுகு பொம்மை மாதிரி வச்சுருக்குறாங்க, சிங்கோட பொம்மை வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதாவது என்னென்னா இங்கே இருக்கிற ஒரு ஒரு பொருள்கள் மட்டும், அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஸு, யாருடைய ஃபோட்டோஸ், அதாவது அமிதாப் பச்சன், ரிஷி கபூர், தர்மேந்திரா, ராஜேஷ் கண்ணா, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பேர்த்தினோட ஃபோட்டோஸ் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. இதெல்லாமே அப்படியே நாங்கள் சும்மா அப்படி ஜஸ்ட்டு பார்த்துட்டே வந்தோம். இதெல்லாமே அந்த காலத்தில் உபயோகப்படுத்தின பொருட்கள், ரேடியோ, கேமரா, இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப நம்மளுக்கு அரிதாக இருந்துச்சு, இது இப்படியெல்லாம் இருந்திருக்குமோ அப்படின்ட்டு. இது ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா Punjab இல் வந்து இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் வந்து இப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் வந்து இங்கே போய் தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதாவது என்ன, ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா இங்கே பார்க்குறப்ப வந்து ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒரு கட்டில் இருக்குது, கபோர்டு இருக்குது, பூஜை ரூம் இருக்குது, ஒரு காட்டு இருக்குது. இதெல்லாமே கைத்துக்கட்டில். 2-3 கட்டில் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஃபேன் இருந்திருக்காது. பட் இது வந்து இப்போ தான் ஃபேன் போட்டிருக்காங்க. கைவினை பொருட்களில் தான் எல்லாமே செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து நீங்கள் பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னன்னா ஒரு நல்ல ஒரு டான்ஸ். இப்போ நீங்கள் அடுத்து பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது இந்த இடத்துல தான் வந்து கலாச்சார நிகழ்ச்சிகள், நாட்டுப்புற நடனங்கள் எல்லாமே இங்கே தான் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நடனத்துக்கு பேர் வந்து பாங்க்ரா. அது மட்டும் இல்லாமல் கிதா, ஜூமர் மற்றும் கிக்லி டான்ஸுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாங்க்ரா டான்ஸ். லேடிஸ், ஜென்ட்ஸ் இந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆடினாங்க. அவங்களோட எனர்ஜி லெவலெல்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஆடினாங்க. அதே மாதிரி ஸ்மைலிங், அவங்க அதாவது அந்த டான்ஸ் பார்க்குறப்பே நம்மளுக்கே வந்து ஆடணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படி வந்து விவேக் காமெடி படத்தில் வந்து அதாவது என்ன ஜெய் ஹோ ஜெய் ஹோ அப்படின்னு சொல்கிற மாதிரி நாங்களும் வந்து அவ்வளோ ஹாப்பியாக பார்த்துட்டு இருந்தோம். அதாவது என்ன, குழந்தைங்க எல்லாருமே அங்கே போய் போய் அவங்களும் டான்ஸ் ஆடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டோம். லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்து நாங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அதாவது என்ன, ஒரு ஈவினிங் ஒரு 6 o'clock இப்போ ஆயிடுச்சு. இந்த டைமில் என்னென்னா இந்த மாதிரி வந்து தீபம் வந்து அதாவது எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு 6 o'clock கிட்ட இங்கே ஒரு ஃபங்க்ஷன் மாதிரியே நடத்துகிறாங்க. இதை வந்து பார்க்குறதுக்கு எங்களுக்கு புதுசாக இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஒரு இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து அது பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்னென்னா இங்கே வந்து என்னென்னா நிறைய கேம்ஸ் இருக்குது. அதாவது என்ன, நல்லா விளையாடலாம். நிறைய இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் வந்து அவர் வந்து ஜம்ப் பண்ணி குதிக்கிறாரு. இதை நாங்கள் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். இங்கே இது பார்த்திங்கன்னா பொம்மலாட்டம். இங்கே சைக்கிளில் வந்து ரிவர்ஸில் ஓட்டிகிட்டு போயிட்டு பசங்க பண்ணாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நாங்கள் பார்த்தோம். இது எல்லாமே என்னென்னா நீங்கள் 5:30க்கு மேலே தான் இங்கெல்லாம் பார்க்க முடியும். இது வந்து என்னென்னா ரொம்ப எங்களுக்கு ஆச்சரியப்படுற ஒரு கேம் தான்.
ਉੱਚੀ ਬੋਲ ਕੇ ਦੱਸ ਦਿਓ, ਫਿਰ ਉਸ ਹਿਸਾਬ ਨਾਲ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਰਾਂਗੇ। ਪੰਜਾਬੀ ਸਮਝ ਆ ਰਹੀ ਆ?
இப்போ இந்த மாதிரி ஆரம்பித்த உடனே வந்து அங்கேயே வந்து நிறையா சேர்ஸ் எல்லாமே வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க.
ਠੀਕ ਆ ਜੀ। ਸੋ ਧੰਨਵਾਦ ਆ ਤੁਹਾਡਾ, ਜਿੰਨੀ ਵੀ ਸੰਗਤ ਪਹੁੰਚੀ ਆ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਜੀ ਆਇਆਂ ਆਖਦੇ ਆ ਜੀ।
நம்ம வந்து முன்னாடியே போயிட்டு அதாவது இடம் பிடிச்சி நம்ம உட்கார மாதிரி தான்.
ਪੁਰਾਣੇ ਸਮੇਂ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੀ ਬਾਜੀ ਇਹ ਪਿੰਡਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਾਇਆ ਕਰਦੀ ਸੀ, ਉਹੀ ਬਾਜੀ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕਰਾਂਗੇ, ਕਿਉਂਕਿ ਉਦੋਂ ਮਨੋਰੰਜਨ ਦੇ ਸਾਧਨ ਨਹੀਂ ਸੀ ਹੁੰਦੇ।
அதில் போய் நாங்கள் ஃபஸ்ட்டு இடம் பிடிச்சி உட்காந்துட்டோம். இப்போ வந்து அவர் பேசிகிட்ருக்காரு. அதாவது என்னென்னா எப்படி கேம் விளையாடணும் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காரு.
ਉਦੋਂ ਪਿੰਡਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬਾਜੀਗਰ ਬਾਜੀ ਪਾਉਣ ਵਾਸਤੇ ਜਾਇਆ ਕਰਦੇ ਸੀ। ਉਹੀ ਬਾਜੀ ਤੁਸੀਂ ਅੱਜ ਦੇਖੋਗੇ।
இப்போ வந்து பார்க்கலாம்.
ਸਾਡਾ ਦੋ ਲਾਚੀਆਂ ਸਾਈਡਾਂ ਤੋਂ ਬੱਝੀਆਂ ਹੋਈਆਂ ਸਾਰਾ।
இப்போ வரப்போகிறாரு.
ஒரு பேரெல்லாம் தெரியலங்க, ஆனால் நிறையா சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் ரெண்டு சைடுமே நாங்கள் வந்து இடம் பிடிச்சி உட்காந்துட்டோம். எங்கள் குரூப் ஃபுல்லாக எல்லாருமே உட்காந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவதுனா ரெண்டு கம்பி மாதிரி இருக்குது. அந்த கம்பி வந்து நல்லா வளைச்சிட்டு வெயிட், நல்லா வெயிட் இருந்துச்சு. கம்பி வந்து தூக்கவே முடியல. அந்த வெயிட்டை வந்து நீங்கள் வந்து வெளியில் எடுக்கணும். இதுதான் வந்து கேம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து அவர் உட்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் காலில் ஃபஸ்ட்டு விடுறாரு. அதாவது ரெண்டு அயன் ராடு மாதிரி தான் இருந்துச்சு நாங்கள் பார்க்குறப்போ. காலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வந்து வளைச்சி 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 மேலே எடுக்கிறது. இதுதான் வந்து கேம். இது வந்து பார்க்க வந்து என்னென்னா நம்ம நினைப்போம் இது வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைப்போம். பட் ஆனால் அப்படி கிடையாது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து மேலே கொண்டு வந்துட்டு தலை வரைக்கும் கொண்டு வந்துட்டார். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அது வளைக்க கூட முடியாது, அவ்வளோ வந்து ஹெவியாக இருந்துச்சு. இப்போது அந்த ஃபோர்ஸில் வந்து இப்போ எடுக்க போகிறார். இது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இது மாதிரி புதுமையான கேம் நிறையா பார்த்தோம் நாங்கள். அடுத்தது வந்து என்னென்னா நாங்கள் சாப்பிட போகிறோம். எல்லாருமே சாப்பிட ரெடி ஆகிட்டோம். கட்டாயம் சாதா பிண்ட் வீடியோ வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். அதாவது என்னென்னா கரெக்டாக இப்போது 9:30 ஆகிடுச்சு. 9:30 to 10க்குள்ளே நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். ஏன்னா 10 o'clock வந்து என்னென்னா க்ளோஸ் ஆகிடும். டின்னர் டைம் வந்து க்ளோஸ் ஆகிடுறதுனால நாங்கள் 9:30க்கு நாங்கள் கிளம்பிட்டோம் சாப்பிட்ற இடத்துக்கு. சாப்பிட்ற இடத்துல என்னென்ன ஐட்டம் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டி, பன்னீர் பட்டர் மசாலா, தால் மக்கானி, ரைஸ், தால், இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் நல்லா சாப்பிட்டோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். இப்போ நாங்கள் அம்ரிட்சர் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். Thank you.
Sada Pind பார்த்தீங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.